பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது சொன்னாங்க, அன்னைக்கு வேலாயுதம் ஐயா வந்து எம்எல்ஏ 1996ல இருந்து 2001. அப்ப வாஜ்பாய் ஐயா சென்னை மேடையிலே பெருமையாக சொன்னாங்க, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, வேலாயுதம் அங்க எம்எல்ஏவா இருக்கிறாங்க, காஷ்மீர்லயும் நமக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்க என்று வாஜ்பாய் அவர்கள் அவர் பிரதமராக இருந்த பொழுது சென்னை வந்த பொதுக்கூட்டத்தில் வேலாயுதம் ஐயாவை மையமாக வச்சு பேசினார். அந்த பெருமையெல்லாம் வேலாயுதம் ஐயா நம்ம கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, RSS பேரியக்கத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இங்கே நிறுத்தி அவர் நின்ற முதல் தேர்தல் 1989 இருக்கட்டும், 91 இருக்கட்டும், தொடர்ந்து மக்கள் பணியில பயணம் செய்து அதற்கு மக்கள் கொடுத்த பரிசு 1996 சட்டமன்ற உறுப்பினர். அந்த 5 ஆண்டு காலம் உங்களுக்கு தெரியும், மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்பொழுதுமே கேட்பாங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்கு, இங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கு அப்படின்னு. இந்த மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய முழு அன்பை பெற்றவர். எல்லாருமே சொல்லுவாங்க, இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய மூத்த தலைவர்கள் சொல்லுவாங்க, இவர் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் மறுக்காமல் அதை செய்வாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு இவர் மீது ஒரு தனி பாசம். ஏன் வேலாயுதம் ஐயாவுடைய குடும்ப விழாவில் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கும் பொழுது ஒரு வார்த்தை அன்னைக்கு பயன்படுத்தினார்.